இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் நியூயார்க் செயற்கை மைதானம் கிரிக்கெட் விமர்சகர்கள், ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய போட்டியில் மைதானம் யாருக்கு சாதகமாக இருக்கும் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கிரிக்கெட் வரலாற்றில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி என்றாலே இரு நாடுகளை தாண்டி உலக கிரிக்கெட் ரசிகர்களிடமும் பெரும் எதிர்பார்ப்பை தூண்டுகிறது. அந்த வரிசையில் டி டுவெண்டி உலகக்கோப்பை லீக் ஆட்டத்தில் நியூயார்க் மைதானத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மீண்டும் மோதுகின்றன. டி டுவெண்டி உலகக்கோப்பை வரலாற்றை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடரை தவிர அனைத்து போட்டிகளிலும் பாகிஸ்தானை இந்திய அணி வீழ்த்தியுள்ளது. இதனால் இன்றைய போட்டி மீது எதிர்பார்ப்பு கூடியுள்ளது. எனினும் போட்டி நடைபெறும் நியூயார்க் நாசாவ் கவுண்டி ஆடுகளம் மீதுதான் தற்போது கவனம் அதிகரித்துள்ளது. செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ள இங்கு இதுவரை இரண்டு போட்டிகள் மட்டுமே நடைபெற்றுள்ளன. அதிலும் ஒரு அணியின் அதிகபட்ச ஸ்கோராக தொன்னூற்றி ஏழு ரன்கள் மட்டுமே அடிக்கப்பட்டுள்ளது. மைதானம் முறையாக செட்டாகாத நிலையில் சர்வதேச போட்டிக்கு ஏதுவாக மாறவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மைதானத்தில் பந்து தாறுமாறாக ஸ்விங் ஆகும் என்பதால் வேகப்பந்து வீச்சாளர்களின் கை ஓங்கும் என்றே கணிக்கப்படுகிறது. கடந்த போட்டிகளில் ரோஹித் சர்மா, ரிஷப் பந்த், அயர்லாந்து வீரர் ஹாரி டெக்கர் காயமடைந்தது நினைவு கூறத்தக்கது. இன்றைய போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் என இரு அணிகளிலும் வேகப்பந்து வீச்சாளர்கள் வரிந்து கட்டுவர் என்பதால் பேட்டர்கள் எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்பதும் சுவாரஸ்யத்தை கூட்டியுள்ளது. இதனால் போட்டியில் சிக்சர் பவுண்டரிகள் பறந்து ஹிமாலய இலக்கு குவிக்கப்படுமா என்பது சந்தேகம் என்றே கிரிக்கெட் விமர்சகர்கள் கூறுகின்றனர். பெரும்பாலும் குறைந்த ரன்கள் பதிவாகும் ஆட்டமாக இருக்கவே அதிக வாய்ப்புள்ளதாக கருதுகின்றனர். இதுபோன்ற குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கமளித்துள்ள ஐசிசி உலக தரத்தில் ஆடுகளத்தை மாற்ற தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் அடுத்து வரும் ஆட்டங்களுக்கு சிறந்த ஆடுகளத்தை வழங்க முயற்சிப்பதாகவும் தெரிவித்துள்ளது. எனினும் இன்றைய போட்டியில் மைதானத்தை கச்சிதமாக கையாளும் அணிக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கிரிக்கெட் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.